கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் சிலுவை பாடுகள் பற்றியதான கேள்வி பதில்கள். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் புத்தகத்தில் இருந்து. கேள்வி எண் 1. இயேசு எவ்வளவு மணி நேரம் வரைக்கும் சிலுவையில் தொங்கினார்? விடை 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும். மத்தேயு 27:45. கேள்வி எண் 2. இயேசுவை காட்டிக் கொடுத்தது யார்? விடை யூதாஸ். மத்தேயு 26:47. கேள்வி எண் 3. இயேசுவை 3 தரம் மறுதலித்த சீசன் யார்? விடை பேதுரு. மத்தேயு 26:69-75 வரை. கேள்வி எண் 4. சிலுவையில் இருந்த இயேசுவை அடக்கம் செய்தது யார்? விடை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. மார்க்கு 15:43. கேள்வி எண் 5. இயேசுவின் சிலுவையை சுமந்தது யார்? விடை சிரேனே ஊரானாகிய சீமோன். மார்க்கு 15:21. கேள்வி எண் 6. இயேசுவின் சரீரத்தை பிலாத்துவிடம் துணிந்து கேட்டது யார்? விடை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. மார்க்கு 15:43. கேள்வி எண் 7. இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட நாள் எந்த நாளாயிருந்தது?
விடை ஆயத்த நாளாயிருந்தது. லூக்கா 23:54. கேள்வி எண் 8. இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டவர்கள் யார்? விடை 2 குற்றவாளிகள். லூக்கா 23:32, 33. கேள்வி எண் 9. சிலுவையில் இயேசுவின் கடைசி வார்த்தை என்ன? விடை பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா 23:46. கேள்வி எண் 10. பிலாத்து அனுப்பிய இயேசுவை ஏரோது எவ்வாறு நடத்தினார்? விடை அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி ஒரு மினுக்கான வஸ்திரத்தை உடுத்தி அனுப்பினான். லூக்கா 23:11. கேள்வி எண் 11. துக்கத்தில் அழுது கொண்டிருந்த ஸ்திரீகளை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? விடை எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். லூக்கா 23:28-31 வரை. கேள்வி எண் 12. இயேசு எங்கே சிலுவையில் அறையப்பட்டார்? விடை கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம். யோவான் 19:17. கேள்வி எண் 13. இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று கூறியவர்கள் யார்? விடை யூதர்கள். யோவான் 19:12. கேள்வி எண் 14. இயேசுவை சிலுவையில் அறைய உத்தரவிட்டது யார்?
விடை பிலாத்து. யோவான் 19:15, 16. கேள்வி எண் 15. இயேசுவின் சரீரத்தை போர்ச்சேவகன் விலாவில் குத்தினபோது என்ன வந்தது? விடை இரத்தமும் தண்ணீரும். யோவான் 19:34. கேள்வி எண் 16. இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட போது அவருக்கு என்ன குடிக்க கொடுத்தார்கள்? விடை கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி கொடுத்தார்கள். யோவான் 19:29. கேள்வி எண் 17. இயேசுவின் கல்லறை எங்கே இருந்தது? விடை சிலுவையில் அறையப்பட்ட இடத்தின் அருகே உள்ள ஒரு தோட்டத்தில் ஒரு புதிய கல்லறையும் இருந்தது. யோவான் 19:41. கேள்வி எண் 18. பேதுரு யாரை வலது காதற வெட்டினார்? விடை பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் மல்குஸ். யோவான் 18:10. கேள்வி எண் 19. இயேசுவின் சிலுவையில் மேல் இருந்த விலாசம் என்ன? விடை நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா. யோவான் 19:19. கேள்வி எண் 20. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது உடன் இருந்தவர்கள் யார்?
விடை அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளேயோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும். யோவான் 19:25-27. கேள்வி எண் 21. இயேசு சிலுவையில் இருந்தபொழுது பேசிய வார்த்தைகள் எத்தனை? விடை 7 வார்த்தைகள். மத்தேயு 27:46, லூக்கா 23:34, 43, 46 வசனங்கள், யோவான் 19:26, 27, 28, 30. கேள்வி எண் 22. இயேசுவின் சிலுவையின் மேல் போடுவித்த விலாசம் எந்த பாஷைகளில் எழுதியிருந்தது? விடை எபிரேயு, கிரேக்கு, லத்தீன் பாஷைகளில் இருந்தது. யோவான் 19:20. கேள்வி எண் 23. இயேசுவினிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்றது யார்? விடை பிலாத்து. யோவான் 19:4. கேள்வி எண் 24. இயேசுவின் வஸ்திரத்தை போர் சேவகர்கள் என்ன செய்தார்கள்? விடை வஸ்திரத்தை சீட்டு போட்டு தங்களுக்குள்ளே பங்கிட்டார்கள். யோவான் 19:24. கேள்வி எண் 25. யாரை விடுதலையாக்கும் என்று ஜனங்கள் எல்லாரும் சத்தமிட்டார்கள்? விடை பரபாசை விடுதலையாக்கும் என்றார்கள். லூக்கா 23:18. கேள்வி எண் 26. யார் இயேசுவை காணும்படி வெகு நாளாய் ஆசையாயிருந்தது? விடை ஏரோது. லூக்கா 23:8. கேள்வி எண் 27. இயேசு பேசிய முதல் வார்த்தை என்ன?
விடை: பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. லூக்கா 23:34. Thanks for watching. God bless you.